அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே மனைவி கணவனுக்கு எப்படி கட்டுப்பட்டு வாழ வேண்டும், மனைவி கணவனுடைய சொல்லை ஏற்று நடப்பதின் மூலமாக அவள் அடைந்து கொள்ளக்கூடிய உயர்வுகள் என்ன, அவளுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண் எப்படிப்பட்ட உயர்வுகளை அடைந்து கொள்கின்றாள், அந்த பெண்ணுக்கு வல்ல ரஹ்மான் கொடுக்கக்கூடிய உயர்வுகள் வெகுமதிகள் என்ன என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கூறியது மாத்திரமல்லாமல் அதை தங்களது வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், யார் எந்த பெண் கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கணவனுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை பரிபூரணமாக செய்து அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் செய்து அவனது அன்பை பெறக்கூடிய பெண்ணாக இருக்கின்றாலோ அந்த பெண்மணி நாளை மறுமையிலே அன்புக்கினியவர்களே சோனம் போகுவாள். எப்படி போகுவாள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் சொல்கின்றார்கள், சோனத்தினுடைய 8 வாசல்களும் திறக்கப்படும். சோனத்தினுடைய 8 வாசல்களும் திறக்கப்படும். அவள் எந்த வாசல் வழியாக செல்லுவதற்கு விரும்புகின்றாலோ அது வழியாக அவள் பெயர் கொண்டு அழைக்கப்படும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சிந்திக்க வேண்டும். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, கணவனுடைய சொல் கேட்டு நடக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு வல்ல ரஹ்மான் கொடுக்கக்கூடிய உயர்வுகளை பாருங்கள். சோனத்தை கொடுக்கின்றான். சோனத்திலும் அவள் சோனத்தில் எந்த வாசல் வழியாக செல்ல வேண்டும் என்பதாக விரும்புகின்றாலோ அந்த வாசல் வழியாக அவரது பெயர் கூறி அழைத்து செல்லப்படும் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், கணவனுக்கு மனைவி எப்படியெல்லாம் கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு தான் உயர்தரமான ஒரு வாழ்க்கையை நாளை மறுமையிலே வல்ல ரஹ்மான் கொடுக்கின்றார்.
அன்புக்கினியவர்களை, நமது முன்னோர்களுடைய வாழ்க்கையை எடுத்து படிப்பனையாக நாம் பார்க்க வேண்டும். அந்த பெண்மணிகள் எப்படியெல்லாம் தனது கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக, தனது கணவனுடைய சொல் கேட்டு நடக்கக்கூடிய பெண்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்கினியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாளை சூனத்தில் முதலாவதாக நுழையும் பெண் யார் என்பதாக கேட்கின்றார்கள். நாளை மறுமையிலே சூனத்தில் முதலாவதாக பெண்களில் நுழையக்கூடியவர் யார் என்பதாக கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்தில் ஒரு விறகு வெட்டி இருக்கின்றார், அவருடைய மனைவிதான் நாளை மறுமையிலே சூனத்தில் பெண்களில் முதலாவதாக நுழைவாள் என்பதாக, பெண்கள் சூனத்தில் முதலாவதாக நுழையக்கூடியவள் என்பதாக பெருமானார் அறிவிப்பு செய்கின்றார்கள். கேட்டதும் ஆச்சரியமடைகின்றார்கள். ஒரு விறகு வெட்டியினுடைய மனைவி நாளை பெண்களிலேயே முதலாவதாக சூனத்திற்கு நுழைகின்றார்களா, அவர்கள் என்ன அமல் செய்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் உள்ளவர்களாக, ஆசை உள்ளவர்களாக அன்புக்கினியவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அந்த விறகு வெட்டியினுடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். கதவை தட்டுகின்றார்கள். கதவை தட்டுகின்றார்கள். சலாம் சொல்லி கதவை தட்டுகின்றார்கள். உள்ளிருந்து பதில் வருகின்றது, வஅலைக்கும் சலாம் என்பதாக. பிறகு கேட்கின்றார்கள், நீங்கள் யார் என்பதாக. வெளியில் இருக்கக்கூடிய ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், நான் தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது மகள் ஃபாத்திமா வந்திருக்கின்றேன் என்பதாக. அன்புக்கினியவர்களே, உள்ளிருந்து பதில் வருகின்றது, உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் உள்ளவளாக நான் இருக்கின்றேன், ஆசை உள்ளவளாக இருக்கின்றேன், கதவை திறக்க வேண்டும் என்ற ஆவல் உள்ளவளாக இருக்கின்றேன். இருப்பினும் எனது கணவனுடைய அனுமதி இல்லாமல் யாருக்கும் கதவை திறக்க மாட்டேன். எனது கணவனுடைய அனுமதி இல்லாமல் யாருக்கும் கதவை திறக்க மாட்டேன். எனவே கோபித்துக் கொள்ளாதீர்கள், நாளை வாருங்கள், எனது கணவரிடத்தில் தாங்களுக்கு அனுமதி வாங்கி வைத்திருக்கின்றேன், கதவை திறந்து விடுகின்றேன் என்பதாக கூறி அனுப்பிவிடுகின்றார்கள். அம்மையாரும் வந்து விடுகின்றார்கள். அடுத்த நாள் செல்கின்றார்கள். கதவு தட்டப்படுகின்றது. சலாம் சொல்லி உள்ளிருந்து பதில் வருகின்றது, யார் என்பதாக. அன்புக்கினியவர்களே சொல்லப்படுகின்றது, நான் தான் பாத்திமா வந்திருக்கின்றேன் என்பதாக சொன்னதும், அப்படியா, உங்களோடு வேறு யாரும் வந்திருக்கின்றார்களா என்பதாக கேட்கின்றார்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்களா, என்னோடு எனது மகன்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவரும் வந்திருக்கின்றார்கள் என்பதாக சொன்னார்கள். அப்பொழுதும் அந்த பெண்மணி சொன்னார், தாங்களுக்கு மாத்திரம்தான் எனது கணவனிடத்தில் அனுமதி வாங்கி வைத்திருக்கின்றேன், தங்களது குழந்தைகளுக்கு நான் வாங்கவில்லை. எனவே நீங்கள் சென்றுவிட்டு நாளை வாருங்கள், எல்லோருக்கும் வாங்கி வைக்கின்றேன் அனுமதி என்பதாக கூறி அனுப்பிவிடுகின்றார்கள். அன்புக்கினியவர்களை, அடுத்த நாள் வருகின்றார்கள். சலாம் சொல்கின்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சலாம் சொல்லி கதவை தட்டுகின்றார்கள். உள்ளிருந்து பதில் சலாம் வந்ததற்கு பிறகு அம்மையார் கேட்கின்றார்கள், உள்ளிருந்தவர்கள் கேட்கின்றார்கள், யார் என்பதாக. நான் தான் பெருமானாருடைய மகள் பாத்திமா வந்திருக்கின்றேன் என்பதாக சொன்னதும் எந்த ஒன்றும் பேசவில்லை. யார் வந்திருக்கின்றீர்கள் என்பதெல்லாம் கேட்கவில்லை. சட்டென கதவை திறந்தார்கள். சட்டென கதவை திறந்தார்கள். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் கேட்டார்கள், யார் யார் வந்திருக்கின்றேன் என்பதாகவெல்லாம் நீங்கள் கேட்கவில்லையே, சட்டென கதவை திறந்து விட்டீர்களே என்பதாக காரணம் கேட்ட பொழுது அந்த அம்மையார் சொன்னார்கள், விறகு வெட்டியினுடைய மனைவி சொன்னார்கள், எனது கணவனிடத்தில் நான் இப்படி அனுமதி கேட்டேன், பெருமானாருடைய மகள் பாத்திமா வந்திருக்கின்றார்கள், கதவை திறக்கவில்லை, தங்களிடத்தில் அனுமதி வாங்கி திறக்கின்றேன் என்பதாக சொன்னேன் என்பதாக இப்படி நான் எனது கணவரிடத்தில் சொன்னதும் எனது கணவர் சொன்னார், பெருமானாருடைய குடும்பத்தில் யார் வந்தாலும் என்னிடத்தில் அனுமதி கேட்க வேண்டாம், கதவை திறந்து விடு என்பதாக எனது கணவர் சொன்னார். ஆகையால் தான் இப்பொழுது நான் சட்டென கதவை திறந்தேன் என்பதாக சொன்னார்கள். வெகு நேரமாக அந்த அம்மையாரோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அமர்ந்திருந்தார்கள், தங்கியிருந்தார்கள். பிறகு சலாம் கூறிவிட்டு எனது இல்லத்திற்கு நான் செல்கின்றேன் என்பதாக கூறி விடைபெற்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இல்லத்திற்கு வருகின்றார்கள். பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பெண்களிலேயே முதலாவதாக சோனத்துக்கு நுழையக்கூடிய பெண்மணி இன்ன விறகு வெட்டியினுடைய மனைவி என்பதாக கூறினீர்கள். நானும் அந்த பெண்ணுடைய இல்லத்திற்கு சென்றேன். வெகு நேரமாக அந்த பெண்ணோடு நான் இருந்து எந்த ஒரு நல்ல அமலும் விசேஷமான எந்த ஒரு அமலும் செய்யவில்லையே. நாம் எப்படி தொழுகுவோமோ, நாம் எப்படி திக்ரு செய்வோமோ அதுபோன்றுதான் அவளும் வளமையாக செய்து வருகின்றார். வேற விசேஷமான எந்த ஒரு அமலும் அவளிடத்தில் நான் காணவில்லையே. பிறகு எப்படி சோனத்திற்குள் பெண்களில் முதலாவதாக நுழைவாள் என்பதாக அன்புக்கினியவர்களே, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், பாத்திமா, நீ 2 நாளும் அந்த பெண்ணினுடைய வீட்டிற்கு சென்றாயே, கதவை திறந்தாளா? கதவை திறந்தாளா? இல்லை யா ரசூலல்லாஹ், கணவனுடைய அனுமதி இல்லாமல் யாருக்கும் நான் திறக்க மாட்டேன் என்பதாக சொன்னார்கள் என்பதாக சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இப்படி கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பதின் மூலமாக தான், இப்படி கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கணவனுடைய அனுமதி இல்லாமல் யாரையும் வீட்டுக்குள் விடாமல் இருக்கின்றாரே, இந்த ஒரு குணத்திற்காக, இந்த ஒரு பண்புக்காக, இந்த ஒரு செயலுக்காக தான் வல்ல ரஹ்மான் நாளை மறுமையிலே சோனத்தில் முதலாவதாக அந்த பெண்ணை நுழையச் செய்வான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இவர்கள் மாத்திரமல்ல, நமது முன்னோர்களில் எல்லா பெண்மணிகளும் இப்படிதான் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக, கணவனுடைய சொல்லை மதித்து வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நாளை மறுமையிலே உயர்ந்த சோனத்தை அடையக்கூடிய நன்மக்களாக ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.